Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லாங் வீடியோ தான். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா shorts வீடியோ தான் அதிகமாக வந்து போடுவேன். லாங் வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா எனக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவில் என்ன பேசுன்றதே தெரியாது. அதனால shorts வீடியோவாகவே நிறையா போடுவேன் நான். ரெண்டு மூணு சிஸ்டர் வேறு கேட்டிருந்தாங்க, லாங் வீடியோ போடுங்க போடுங்க அப்படின்ட்டு. சரி, நம்ம சண்டே வந்து எப்படியும் நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் சமைக்கிறோம், அதை வந்து ஒரு லாங் வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்ட்டு தான். அது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். சண்டே நேற்று வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயும் காலைல சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. தோசை மொதல் நாள் வச்சுருந்த சாம்பார் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டுட்டோம். ஏன்னா சண்டே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரொம்ப எதுவும் பெருசாலாம் பண்ண மாட்டேன், ரொம்ப சிம்பிளாக வந்து வச்சு சாப்பிட்ருவோம். அதனால பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படியே மதியத்துக்கு வந்து சமையல் பண்ணணும்ல, அப்படியே கிச்சனுக்குள்ளே வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து kitchen வந்து தூசியாக இருந்துச்சு, அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நான் அதை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமையலே பண்ணுவேன். இல்லை அப்படின்னா மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் காலையில் சாப்பிட்ட பாத்திரம் இருக்குல்ல, அதை மட்டும் கழுவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனை லைட்டாக மட்டும் ஒதுங்க வச்சுட்டு அப்படியே நான் வந்து சமையல் ஆரம்பிச்சிருவேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து kitchen அடுப்பெல்லாம் வந்து கொஞ்சம் அழுக்காக தான் இருந்துச்சு, எண்ணெயெல்லாம் பட்டு. அதனால லைட்டாக மட்டும் அப்படியே கவுண்டர் டாப்பாக அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ட பாத்திரம்லாம் இருக்கும்ல காலையில் சமைச்சது, அது வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு, அதை அப்படியே வந்து கழுவி வச்சுட்டேன். அப்படியே மதிய சமையல் வந்து ஆரம்பிச்சாச்சு. சண்டே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எப்போயுமே ரெண்டு சமையல், வெஜ்ஜும் இருக்கும் நான்வெஜ்ஜும் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டீங்களா அப்படின்ட்டு. நான்வெஜ் சாப்பிடாத ஆள்லாம் கிடையாது. நானாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் அப்படி சாப்பிடுவேன், சிக்கன்லாம் எனக்குலாம் அவ்வளோ இஷ்டம். சோனியானா சிக்கன், சிக்கன்னா சோனியா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே என்னை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் எனக்கு அது வந்து சேர மாட்டேங்குது. நான்வெஜ் சாப்பிட்டா கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் வேறு இருக்குதா, அந்த நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு அதுக்கும் ஏதோ எனக்கு சேராத மாதிரியே இருக்குது உடம்புக்கு. அதனால சரி கொஞ்சம் வந்து சாப்பிடாம இருந்து பார்ப்போம், வெறும் கீரையும் காய்கறியாக சாப்பிட்டா நல்லா இருக்கா அப்படின்றத பார்ப்போமே அப்படின்ட்டு தான் கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி வச்சுருக்கேன். நான் சாப்பிடாதனால ஹஸ்பண்டுமே சரி வேண்டாம் நீ சாப்பிட்றப்ப சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு தான். பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து எடுத்துருவேன் வாரம் வாரம் எப்போனாலும். ஏன்னா அவங்க வந்து சாப்பிடாம இருக்கக்கூடாதுல்ல, அதனால அவங்களுக்கு வந்து நான்வெஜ் வந்து எடுத்துருவேன். அதனால சண்டே எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு, அது எத்தனை நாளைக்குன்றது தெரியலை. கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு அப்படின்னா நான் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன் நான்வெஜ்ஜு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜில் வந்து என்ன சாப்பாடு அப்படின்னா புளியோதரை வைக்க போகிறேன், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, தக்காளி சோறு, அதுக்கப்புறம் தயிர் சாதம் வந்து வைக்க போகிறேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தான் எடுத்திருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியும் சிக்கன் குழம்பும் தான் வைக்க போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனேமே வந்து வெஜ்ஜு சாப்பாடெலாம் முடிச்சிடலாமே அப்படின்ட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு அடுப்புலையுமே பார்த்திங்கன்னா சோறு மொதல் வச்சாச்சு. ஏன்னா புளியோதரை தயிர் சாதத்துக்குலாம் நம்ம வந்து கிளறணுமா, அதுக்காக ரெண்டு இதுமேவும் சாப்பாடு வந்து வச்சு இறக்கிட்டேன். இப்போ ரெண்டு அடுப்புமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ பெரிய அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு எப்பயுமே வந்து வதக்கி அரைச்சி போட்டு தான் வைப்பேன். அதனால் அதில் வந்து வதக்கி வச்சுருவோமே அப்படின்ட்டு இந்த வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வதக்கி ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா புளியோதரைக்கு வந்து அந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணுவோம்ல, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி அதை வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க வச்சு அதையுமே வந்து இறக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து பெரிய அடுப்பில் வந்து தக்காளி சோறு வந்து பண்ணிடலாமே அப்படின்ட்டு குக்கரை வச்சு தக்காளிலாம் அரைச்சி போட்டு, நான் எப்பயுமே தக்காளி சோறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கட் பண்ணி வந்து போட மாட்டேன், அப்படியே அரைச்சே போட்டுருவேன். அப்போ தான் பசங்க வந்து அப்படியே சாப்பிட்ருவாங்களே அப்படின்ட்டு. அதனால் தக்காளி சோறுமே பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. பக்கத்து அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு அது வந்து ஆற வச்சுருந்தேன்ல, வதக்கி வச்சுருந்ததை அதை வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் போட்டு அப்படியே புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு இடையிலே வந்து புளியோதரையும் தயிர் சாதத்தையும் வந்து கிளறி வச்சிடலாமே அப்படின்ட்டு புளியோதரையுமே வந்து கிளறி வச்சுட்டு தயிர் சாதத்துக்குமே அப்படியே கிளறி வந்து ரெடியாக வந்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு நான்வெஜ் பண்ண ஆரம்பிச்சிடலாமே அப்படின்ட்டு சிக்கன் எடுத்திருந்தேன்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ தான் எடுத்திருந்தேன் பசங்களுக்கு. அதில் பாதியை வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வச்சிடலாமே அப்படின்ட்டு குக்கரில் வச்சு குழம்பு வந்து வச்சுட்டேன். எப்பயுமே பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சவுண்டு வர்றதுக்கு நான் வந்து அப்படியே வந்து கரண்ட் அடுப்பில் வந்து மாற்றி வச்சுருவேன். கொஞ்சம் வந்து கேஸ் வந்து நம்மளுக்கு மிச்சமாகுமே அப்படின்ட்டு எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் வந்து கேஸ் அடுப்பில் வந்து வைக்க மாட்டேன், அப்படியே கரண்ட் அடுப்பில் வந்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு இடையிலே வந்து பிரியாணி வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்களுக்கு வந்து சாயங்கால நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வந்து கேட்பாங்க. அதனால் சரி அப்படின்ட்டு பாயசம் பண்ணிடலாமே அப்படின்ட்டு இந்த ஜவ்வரிசி சேமியாலாம் போட்டு பாயசம் பண்ணிடலாமே அப்படின்ட்டு அதில் வந்து பால் சர்க்கரையெல்லாம் போட்டு அது வந்து பக்கத்து அடுப்பில் வந்து அப்படியே ரெடி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. பிரியாணிக்குமே பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் போட்டு அதை வந்து தம் போடுறதுக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா தம் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து போடுவேன். அதுங்களையும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. வடை வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து வெண்பொங்கல் வச்சுருந்தப்போ பருப்பு வடை வந்து செஞ்சுருந்தேன். அதில் வந்து பருப்பு வந்து கொஞ்சம் வந்து மிச்சம் விழுந்துருச்சு, ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொண்டக்கடலையுமே வந்து முளை கட்டுறதுக்காக நான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதையுமே சேர்த்து போட்டு இன்றைக்கி வந்து வடை மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கொண்டக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படியே வந்து வடை மாதிரி போட்டு எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேளை தாளிக்கிறது தான். தயிர் சாதத்துக்கும் அந்த பாயசத்துக்கு மட்டும் தாளிக்கிறது தான் வேலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டையுமே தாளித்து வச்சுட்டு சமைச்ச பாத்திரம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஒரு ஓரத்தில் வந்து எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பெரிய பெரிய பாத்திரமாக இருக்குது, எதையுமே மாற்ற முடியல. மதியம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாமே அப்படின்ட்டு அப்படியே சமைச்சதை வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கப்பேவும் கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரத்தை மட்டும் அப்படியே கழுவி வந்து வச்சுருந்தேன்னா அதை வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாமே அப்படின்ட்டு அதை கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை மட்டும் அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப் அடுப்பு ரெண்டையுமே விம் லிக்விட் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஈர துணியை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டாச்சு. கடைசியில் ஒரு ரெண்டு பாத்திரம் மட்டும் இருந்துச்சு, அதை வந்து கழுவி அப்படியே கவுத்தி வச்சுட்டேன். இப்போ சமையல் வேலையும் முடிச்சு கிச்சனையும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சமைக்க போகிறதுக்கு முன்னாடி kitchen எப்படி நீட்டாக இருந்துச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறமும் கிச்சனை அதே மாதிரி நம்ம நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா kitchen பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்குமே இவ்வளோ சமைச்சோமா அப்படின்ற மாதிரி அந்த டயர்டே தெரியவே தெரியாது. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சமையல் வேலை ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி kitchen வந்து இந்த மாதிரி நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கில் பாத்திரம் இருக்குது, அடுப்பு வந்து கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னா அந்த சிங்கில் இருக்க பாத்திரத்தையும் கழுவிட்டு அடுப்பெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் சமைச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மைண்டே நம்மளுக்கு வந்து வேறு மாதிரி ஆயிரும். நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.